அலைச்சல்களை எண்ணி நீர் கண்ணீரும் துருத்தியில் வைத்து நன்மை தருபவரே, நம்புவேன் நான் எல்லா நாளிலும். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உமது துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த பகுதியில் தாவீது தன்னை சூழ்ந்த மனிதர்களால் எவ்வளவு நெருக்கப்படுகிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் பயப்படேன். இன்றைக்கு நமக்கு கூட இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மனிதர்களால் வரும்போது நாம் பயந்து திகிலடைந்து போகிறோம். தாவீதை போல நாம் தேவனை பற்றி கொண்டுவோம். நம் தாவீது போல தேவன் மீது நம்பிக்கையாய் இருப்போம். நிச்சயமாய் தாவீது சொல்வது போல நம்மாலும் சொல்ல முடியும், நான் தேவனை நம்பி இருக்கிறேன், ஆகையால் நான் பயப்படேன். மனுஷனும் மாம்சமானவனும் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தரை பற்றி கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.